வா என் தங்கமே, நீ பதற்றப்படாதே. இந்த தாயானவள் வாராகியானவள் வந்ததும் நீயும் என்னிடம் வந்து சேர்ந்து விட்டாய். இனி உனக்கானது உன்னை வந்து சேரத்தான் போகிறது. அதிர்ஷ்டத்தோடு காத்திருக்கும் என் பிள்ளையே, வெற்றி செய்தியை சேர்ப்பதற்காக வந்திருக்கின்றேன். நீ மனம் கலங்கி விடாதே. உன்னை கடந்து போன உறவுகளை பற்றி ஏன் அடிக்கடி உன் நினைவில் சிந்தித்து கொண்டே இருக்கின்றாய்? சில விஷயத்தை நாம் அப்படியே விட்டு விடுவதுதானே நல்லது. கடந்து போகின்ற வாழ்க்கையில் நாம் யாரை சந்திக்கின்றோம், யாரை விடுகின்றோம் என்பதெல்லாம் நம் கையில் இல்லை. சில உறவுகளோ நம்மை ஏமாற்றிவிட்டு உண்மையான அன்பையும் பாசமும் நாம் வைத்திருந்தாலும் கடைசியில் ஏமாற்றத்தை மட்டும்தான் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். அந்த தருணத்திலே அவர்கள் நிம்மதியாக இருக்கின்றார்கள் என்ற எண்ணம் உன் மனதிற்குள் தோன்றிக் கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி என் பிள்ளையே, நீ அங்கு மிக பெரும் வெற்றியை பெறுகின்ற தருணத்தோடு தான் காத்திருக்கின்றாய் என்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. அவர்கள் ஏமாற்றி விட்டவர்களே இவ்வளவு நல்லதாக இருக்கும்போது என்னை மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துகின்றாய் தாயே? நான் மட்டும் கடனோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன். அடுத்த வேளை உணவுக்கு என்ன செய்வது என்று கூட யோசித்து கொண்டு இருக்கின்றேன். பிணியோடு வதங்கிக் கொண்டு இருக்கின்றேன். நோய் நொடியோடு அல்லவா வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ அழுது கொண்டே இருக்கின்றாய். இப்படித்தான் வாழ்க்கையை நகர்ந்துவிட்டு செல்லுமோ என்று நீ நினைக்காதே. இந்த கலியுகத்தில் ஏமாற்றியவர்களுக்கு மட்டும்தான் பெருவாழ்வு உண்டோ என்று நினைத்து கொள்ளாதே. முதலில் உன்னை சுற்றி இருக்கும் அந்த அரைவட்டத்தில் இருந்து வெளியே வர கற்றுக்கொள். உறவுகளால் ஏமாந்து நிற்கின்றாய் என்று எனக்கு தெரிந்துவிட்ட பிறகும் நான் எத்தனையோ தடவை உன்னை கண்டித்திருக்கின்றேன். உன் மனம் தத்தளித்து கொண்டு இருக்கின்றாய் என்று தெரிந்துவிட்ட பிறகும் நான் அமைதியாக பார்த்து கொள்ளவே இல்லை. என் தங்கமே, இப்பொழுதும் அதை அப்படியே விட்டுவிடு. நடப்பது நடக்கட்டும். நடப்பதும் நடத்தி வைப்பவளும் இந்த தாய் வாராகியாக இருக்கும்போது உன் அன்பை யாரிடம் காட்டுவது என்று தெரியாமல் தானே தவிக்கிறாய். என்னிடம் மட்டுமே காட்டிவிடு. உன் அன்பை ஏற்றுக்கொள்ள நான் முழுமனதோடு தயாராக இருக்கும்போது நீ எதற்காக வருத்தப்படுகிறாய்? அவர்கள் நிலை என்னவென்று தெரிவதற்குத்தானே இவ்வளவு கால போராட்டம்.
அவர்களின் நிலை என்னவென்று தெரியாமல் நீ மனம் உருகாதே. நீயோ கஷ்டத்தோடு இருக்கும்போது அவர்கள் நிலை என்னவென்று தெரிந்துவிட்டால் நிம்மதி கொள்வாய். உன் பார்வைக்கு வேண்டுமென்றால் அவர்கள் புன்னகைப்பது போல தோன்றும். என் தங்கமே, எப்பொழுதுமே புண்ணியத்திற்கு மட்டும்தான் நேர காலம் உண்டு, நியாயத்துக்கும் மட்டுமே நல்ல தீர்ப்பு உண்டு என்பதை மறவாதே. அவர்கள் நிலையை கூடிய விரைவில் நான் உனக்கு எப்படியெல்லாம் உன்னை கஷ்டப்படுத்தினார்களோ அந்த நிலையை உருவாக்கி உன் கண் முன்னே நான் காட்டத்தான் போகிறேன். அதனால் அதை விட்டு வெளிவந்து விட்டு உனக்கான வேலையை செய்து கொண்டு இரு. அதை பற்றியுமே நீ நினைத்து கொண்டே இருக்காதே. உள்ள உருகம் தவித்து கொண்டு இருந்தவரிடமிருந்து உனக்கான வெற்றி செய்தியோடு, உனக்கான நல்ல செய்தியோடு நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீண்ட நாட்களாகவே என் பிள்ளைகள் இந்த நிலையைத்தான் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தார்கள். நேர்மறையாக சிந்தித்து கொண்டு இருந்தால் நிச்சயம் நேர்மறையான பதில் உனக்கு கிடைக்கும் என்று சொன்னேன் அல்லவா? அதன்படியே நீ நல்லது நடக்கும் என்று நம்பிக்கை கொள். நமக்கான விஷயத்தில் நல்ல மாற்றத்தை தருவதற்குத்தான் இந்த வாராகி தாய் வந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். நான் உன் அன்பை எப்பொழுதுமே விலக்கி வைப்பதே கிடையாது. வாங்கிக் கொள்வதற்குத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றேன். சிறிது கலங்கித்தான் என் வாழ்க்கையின் அடுத்த நிலை பெற வேண்டுமோ என்று எண்ணிக்கொள்கிறாய். அதுவும் யதார்த்தமான நிலைதான். என் தங்கமே, அடுத்தடுத்த நகர்வை நோக்கி நகரும் போது ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டுதான் நகர்ந்து கொண்டு இருக்கின்றோம். அப்படித்தான் இந்த போலியான உறவுகளும் இந்த நிஜமான உறவுகளும். அவர்களின் நிலை என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் உன்னால் நகர முடியவில்லை என்று நீ சொல்கிறாய். ஆனால் அவர்களின் நிலை என்னவென்று புரிந்து கொண்டாலும் சில சமயத்தில் உண்மையை ஏற்றுக்கொள்ள நம் மனது இடம் கொடுக்கப் போவதே இல்லை. அதை நீ விட்டுவிடு என்றுதான் சொல்கிறேன். உன் தாய் வாராகி இருக்கும்போது அவர்கள் பற்றியெல்லாம் நீ கவலை கொள்ள வேண்டாம். என்னை விட உனக்கு யார் உண்மையாக இருக்கப் போகிறார்கள் என்ற நிலையை உணர்த்தத்தான் உன்னருகில் உன் தாய் தகுதியற்றவர்களை உன்னிடத்தில் இருந்து விலக்கி வைப்பதற்கு வந்திருக்கின்றேன். நீயோ அது புரியாமல், ஐயோ நமக்காக யாருமே இல்லையே, நம்மை புரிந்து கொண்ட அந்த உண்மையான உறவும் கூட நம்மை விட்டு சென்று விட்டதே என்று எண்ணாதே. ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உனக்காக யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் வெற்றி பாதையை நான் வகுத்த பாதையை உனக்கு கொடுப்பதற்கு இந்த தாயை தவிர இங்கு யாருமே கிடையாது. நான் எடுக்கின்ற முடிவில் நீ பயணிக்கப் போகும்போது நீ எதற்காக வருத்தப்படுகிறாய்? உன் வருத்தங்களும் கஷ்டங்களும் காயங்களும் காணாமல் போகத்தான் போகிறது.
பொய்யான உறவை உன்னிடத்தில் இருந்து பிரித்து வைத்து உனக்கான நல்லதையும் நம்பிக்கை தரும் விஷயத்தையும் நான் செய்ய தர வந்து இருக்கும் போது நீ போலியான முகத்தை பார்த்து அச்சப்பட்டு கொண்டு இருக்காதே. உன் முடிவை துணிச்சலாக எடுத்துக்கொள். உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்குத்தானே அது ஒரு முறை தானே வரும். வாழ்க்கையின் பயணத்தில் இருக்கும்போது நாம் கடந்து வருகின்ற சில நிகழ்வுகள் மனதை காயப்படுத்தி கொண்டு ஆறாத ரணமாக மீண்டும் மீண்டும் புண்ணாக்கி கொண்டு இருக்கும் நிலையை கூட நாம் உணர்ந்து கொண்டு இருக்கலாம். அதற்காக அப்படியாகிவிட்டதே என்று எண்ணிக்கொண்டு அந்த அவமானத்தையும் துரோகத்தையும் மட்டுமே மனதோடு வைத்து கொண்டு இருந்தால் நாம் செயல்களில் வெற்றி பெற முடியாது. அதனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு இனி இதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சிகளை எடுத்தால் மட்டும்தான் நமக்கான வெற்றி செய்தி நம்மை தேடி வரும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்துவிட்டு இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் உன் வாழ்க்கையை முன்னேறி கொண்டே இரு. கெட்டதை நினைத்து நீ என்ன செய்ய போகிறாய்? இனி உனக்கு தருகின்ற மகிழ்ச்சியை யார் தடுத்தாலும் சரி, உனக்கானது உன் கையில் வந்துதான் நான் நேரடியாக கொடுக்கப் போகிறேன். கற்களையும் முட்களையும் தாண்டி வந்து காலத்தை நினைத்து நினைத்து நீ வருத்தப்படாதே. நீதான் சோதனையும் வேதனையும் தாண்டி வந்து விட்டாயே. அதன் பிறகும் சற்றும் யோசித்து கொண்டு அந்த இடத்திலே நிலையாக இருந்து கொண்டு இருந்தால் உன்னை இங்கு யாருமே நிரூபிக்க அங்கு முயற்சி செய்ய மாட்டார்கள். நீ மட்டும்தான் உன்னை உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை நீ மட்டும்தான் உனக்கான பாதையில் உருவாக்கி கொள்ள வேண்டும். நீ இப்பொழுது மெல்ல மெல்ல செதுக்கிக் கொண்டு இருக்கின்றாய் என்பதை உணர்ந்து கொள். என் தங்கமே, யார் உன்னை காயப்படுத்தினாலும் அதையெல்லாம் பற்றி பெரிதாக நினைத்து கொள்ளாமல் எனக்கான வாழ்க்கையில் எனக்கு இதுதான் நிரந்தரமாக இருந்து கொண்டு இருக்கப் போகிறது என்பதை நீ முதலில் யதார்த்தத்தை புரிந்து கொள். உன்னை கடந்து சென்ற உறவுகளை பற்றி இனி அப்படியே நினைத்து கொண்டு இருந்தால் வாழ்க்கையில் முன்னேறுவது என்பது கேள்விக்குறியாகவே மாறிவிடும். அதனால் நீ முன்னேறுவதற்கு என்ன வழிகள் உண்டோ அந்த கடமையை செய். அப்போதுதான் உன் வெற்றியை உன்னை தொடர்ந்து வருவதை பார்க்க முடியும். உன் வழியே போய் உனக்கான பாதையை தேர்ந்தெடுக்கும் போகும்போது சில தடங்கல்கள் வருகிறதே என்று நீ நினைக்காதே. அந்த தடங்கல்களை தாண்டி ஜெயிப்பதற்கான பொறுப்பையும் நான் உன்னிடத்தில் கொடுத்திருக்கின்றேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருந்து கொண்டு இருக்கும்போது தடைகளை பற்றி எல்லாம் எதற்கு கலங்குகிறாய்? உன் அன்புக்கும் பக்திக்கும் உனக்கான வெற்றியை உன் கையிலே கொண்டு சேர்ப்பதற்காக இந்த வாராகி வந்து விட்டேன். உன்னை புரிந்து கொள்ளாமலோ அங்கு போய்விட்டாரோ என்று ஒருவரை நினைத்து தானே வருந்தி கொண்டு இருக்கின்றாய். இப்பொழுது நல்வுள்ளம் உன்னை தேடி வந்து உனக்கான பாதையை பயணித்து கொண்டு இருக்கும் போது அதை தெளிவாக்குவதற்கும் அவர் வந்து கொண்டு இருக்கின்றார் என்பதை நீ உணர்ந்து கொள்.
நீ நீயாக இருப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இரு. எதிர்மறை சிந்தனைகளுக்கு இடம் கொடுத்து விடாதே. எப்பொழுதுமே உன்னை மாற்ற முயற்சி செய்து கொண்டே இருக்காதே என் தங்கமே. நீ நினைத்ததை அடைவதற்கு மற்றவர்களுக்காக மாற்றம் வேண்டும் என்று நீ நினைக்காதே. நீ உன்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு நேர்மறையான செயல்களை யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் செய்து கொண்டு இருந்தாலே போதும். உன் எண்ணத்துக்கு ஒரு பொழுதும் நான் தீங்கு விளைவிக்கப் போவதே கிடையாது. இந்த தாயானவள் என் கண்மணிகளுக்கு எப்பொழுதுமே துணையாக இருந்து கொண்டு உனக்கான பாதையை வெற்றி பாதையாகத்தான் அமைத்து கொடுக்க வந்து இருக்கின்றேன். நீ வருந்தாதே. என் அருளால் உனக்கு நல்லதும் வெற்றி செய்தியும் மட்டும்தான் உன்னை வந்து சேரும். ஓம் வராகி தாயே போற்றி.